ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான சின்ன சின்ன குறிப்புகள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லதாகவே நடக்கும். ஒரு பேடு வைப்ரேஷன் இருக்காது, ஒரு கெட்ட சக்திகள் இருக்காது. அதுமாரி வந்து பீரோவில் வந்து எந்த திசை பார்த்து வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதேமாரி வந்து பீரோவில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வைக்கக்கூடாது. அது வைக்கக்கூடாது அப்படின்னாங்க சில பேர் வந்து எல்லாத்தையுமே, அதாவது டெய்லி யூஸஸ் போடுறோம்ல, அதுக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ் ஆகட்டும், இல்லை ரேராக வந்து நம்ம ஃபங்க்ஷன் போகிற எல்லாத்தையுமே அந்த பீரோவில் தான் வைப்பாங்க. அப்படி இருக்கையில் அந்த டெய்லி யூஸ் போடுறது இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு துணி வந்து கிழிஞ்சிருந்தா நம்ம போடுறது ட்ரெஸ்ஸில் வந்து ஏதோ ஒன்று கிழிஞ்சிருந்தது அப்படின்னா அதை வந்து திரும்ப வந்து நம்ம பீரோவில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து எல்லாருமே இந்த சுருட்டி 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 உள்ளார வச்சுருவாங்க. அழுக்கு துணி எது, நல்ல துணி எது, அழுக்கு துணியும் சேர்த்து உள்ளார வைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. அதுமாரி வந்து நிறைய பேர் செய்கிற இன்னொரு தப்பு என்னன்னாக்கா, அதாவது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து கடன் பிரச்சனை. அதுமாரி வந்து ஜுவல்ல போய் வந்து நகை அடகு கடையில் அடமானம் வச்சுட்டு வருவாங்க. அது பத்திரமா இருக்கணும், ஒரு சேஃப்டியாக இருக்கணும்னு ஒரு பர்ஸ்லையோ இல்லை பீரோல்லையோ கொண்டாந்து சேஃப்டி பண்ணி வைப்பாங்க. ஏன்னா அது காணா போயிடுச்சுன்னா நம்மளுக்கு டேட்டு தெரியாது, எப்போ திருப்பணும்னு தெரியாதுன்னு. அதுமாரி பீரோவில் அந்த மாதிரி ரசீதுகள்லாம் வந்து அடகு வச்ச ரசீதெல்லாம் கொண்டு வந்து வைக்கக்கூடாது. அதாவது அந்த வடமேற்கு மூலையில் வந்து என்ன சொல்லுவாங்க, அதுதான் வாயு மூலை. அங்கே உள்ள இடத்துல தான் வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த பீரோவில் வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வந்து அதாவது நிறைய வந்து பிரச்சனைகள் தீரும், கடன் தீரும். நம்ம நகை ஏதாச்சும் அடகு வச்சுருந்தோம்னா அதை மீட்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய தரும். அதே மாதிரி வந்து சில பேர் வந்து இப்போ நம் வீட்டில் வந்து அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்களுடைய பொருட்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஃபோட்டோஸு அதெல்லாம் கொண்டாந்து பீரோவில் வைக்கக்கூடாது. அதுமாரி இந்த கிளாஸ் ஆஃப் பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்க, அழகழகாக டிசைன் டிசைனாக கிளாஸில் வாங்கியிருப்பாங்க. அது ஏதாச்சும் உடஞ்சிருந்தது தெரிச்சிருந்ததுன்னா அதெல்லாம் கொண்டு போய் பீரோவில் வைக்கிறதுக்காது. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா எதிர்மறையான அதிர்வுகளை வந்து உண்டு பண்ணும். பேட் வைப்ரேஷன் தான் இருக்கும் அங்கே. அதனால அதாவது காசு பணம் சேராது, அது இருக்கிற காசெல்லாம் செலவழிஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம இதெல்லாம் செய்யாது. அதே மாதிரி வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்த பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஃபஸ்ட்டு குழந்த வந்து பெண் குழந்தையாக பிறந்தா மகாலட்சுமி பிறந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன குழந்தைங்க, மகாலட்சுமி பிறந்திருக்கு அப்படிம்பாங்க. இப்போல்லாம் பெண் குழந்தை வேணான்னு நினைக்கிறாங்க. ஏன்னாக்கா பல சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெண் பிள்ளைகள் தான் ஐஸ்வர்யம், அதுதான் நல்லது. ஆம்பளை பிள்ளைங்க, அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை பிள்ளைங்கங்கிறதே அவ்வளவு இன்ட்ரெஸ்ட். யாரை கேட்டாலுமே சொல்கிறது பொம்பளை பிள்ளைங்க தான் வேணும்பாங்க. அதை வந்து அது மகாலட்சுமியோட அம்சம் அந்த குழந்தைங்க. அதாவது வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்குமா. அது ஃபஸ்ட்டு குழந்தை பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா லக்ஷ்மி கடாட்சம் வரும். அடுத்தது வந்து அந்த குடும்பமே ஒரு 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 நல்ல ஐஸ்வர்யம் செல்வ செழிப்போடு இருக்கும். அந்த குழந்தை வளர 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 அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பு வந்து அதிகமாகும். அதனால் ஃபஸ்ட்டு குழந்த யாருமே ஐயோ பெண் குழந்தையா பிறந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாலாம் இருக்க வேணாம், சந்தோஷமாக இருக்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் பெண் குழந்தை இருக்கிறதுனால, ஃபஸ்ட்டு குழந்தை பெண் குழந்தையா இருக்கிறதுனால இவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.